அனைவருக்கும் காலை வணக்கம். நமக்கு அள்ளி கொடுக்குறாங்க பூக்கள். இப்போது நிறைய பூக்கள் பூத்துட்டே தான் இருக்காங்க. கொஞ்சம் தான் பறிக்க முடியுது, அதுக்கு மேலே பறிக்க முடியல. வெயில் வந்துடுது. எட்டு மணிக்கே வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது எங்கள் ஊரில். மேலே போயிட்டு நம்ம பூவை பறிச்சுட்டு வந்தோம்னா கீழே வந்தால் படுத்துட்டு இருந்தால் தான் சரியாக இருக்குன்ற அளவுக்கு வெயில் மண்டையை பொளக்குது. அந்த அளவுக்கு வெயில் இருக்குது. வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளால் வந்து போய் இந்த புல்லெல்லாம் இன்னும் பிடுங்க முடியல. பூக்கள் மட்டும் நம்ம போயிட்டு தண்ணி ஊற்றிட்டு வர்றதுக்கே டயர்டாகிடுது. மழை சீசனில் இப்படி இருக்குது. எல்லாமே நல்லா பூத்துட்ருக்காங்க. ஆனால் மேலே போயிட்டு கீழே வர்றதுக்கு மனசு வர மாட்டேங்குது. அந்த அளவுக்கு பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க. ஒன்று ஒன்றும் ஒரு அழகு வண்ணங்களில். பார்த்தேன் ரசித்தேன்ற மாதிரி பார்த்து பார்த்து ரசிக்கிறதே தான் எனக்கு வேலைக்காக இருக்கான்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்காங்க. அப்படியே பியூர் ஒயிட் இது. மயில் மாணிக்கா ரெடி ஆகிட்டாங்க. அவங்களும் கொத்து கொத்தாக தான் பூக்குறாங்க. கொடி ஃபுல்லாக பூத்துட்ருக்காங்க. நம்ம நாட்டு சம்பத்துலாம் சொல்லவே வேணாம். அடித்து தாக்குறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு பூக்குறாங்க. அதே மாதிரி இந்த அரளிப்பூவும் அப்படி தான். இப்போ என் தோட்டத்தோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் ஃபுல் வீடியோவாக போடுறேன். வெறும் என்னுடைய தோட்டத்தை மட்டும் போடுறேன் நான். எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க பாருங்கள். குட்டி குட்டியாக இருந்த செடிகள்லாம் இப்போ வந்து பெருசாக மரங்கள் அளவுக்கு வந்தாச்சு. பூக்கெல்லாம் அள்ளி கொடுத்துட்ருக்காங்க. பன்னீர் ரோஸ் சான்ஸே இல்லை, எக்கச்சக்க அரும்பு. இந்த போகன் வில்லா கலர் பாருங்கள், செம க்யூட்டாக இருக்காங்க. நித்தியமல்லி, முல்லை, காகரட்டான் மூணுமே பூத்துட்ருக்காங்க. பாரிஜாதம் ரெடியாக இருக்காங்க. நமக்கு எப்போவுமே செவ்வாய் வெள்ளியில் கொடுப்பாங்க. நாளைக்கு கொடுப்பாங்களான்னு தெரியல. நாளைக்கா நாளன்னைக்கு கொடுக்க போகிறாங்களான்னு தெரியல. நிறைய மொட்டுக்கள் இருக்காங்க பாரிஜாதத்தில். நான் அது வீடியோவில் போடலை, போடுறேன் நான். எவ்வளோ மொட்டுக்கள் இருக்காங்க நீங்களே பார்க்கலாம். நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க நம்ம செடிங்கள் எல்லாமே. மழை விடும்பொழுது கொஞ்சம் கவர் பண்ணும் மழை சீசனில். ஜாதி பூ எடுக்க மறந்துட்டேன். ஜாதியும் கொடுத்துட்ருக்காங்க, நல்லா பூ கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வீட்டு தோட்டங்களை நிறைய கொடுக்கல, ஆனால் அள்ளி கொடுக்கலனாலும் அளவோடு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஜாதி, நித்திய மல்லி, முல்லை, மற்ற செடிகளெல்லாம் அள்ளி கொடுக்குறாங்க. எல்லா பூக்களையுமே அள்ளி கொடுக்குறாங்க.
பட் ரோஸ், டேபிள் ரோஸ் சொல்லுவாங்க, பட் ரோஸ் சொல்லுவாங்க. நல்லா இருக்கு பாருங்கள், கலர் நல்லாயிருக்கு. கொத்து கொத்தாக பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து வராங்க சைனீஸ் வயலட். அவங்களையும் பாருங்கள், அவங்களும் கொத்து கொத்தாக பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சங்குப்பூ கொள்ளை அளவு கொடுக்கும் கலர் அது. உங்களுக்கு வெளியில் வந்து பர்பிள் கலர் மாதிரி தெரியுதா இல்லை வயலட் மாதிரி தெரியுதா?
காலையில் குயிலோசையோடு நம்ம பூக்களை பாருங்கள்.
அது பர்பிள் கலர் தான்.
நிறைய பூக்கள் கொடுத்துருக்காங்க. பறிக்க முடியல என்னால், நான் வந்துட்டேன். அதே மாதிரி இந்த வாடாமல்லிப்பூ நிறைய பூக்கள், நிறைய பக்க கிளைகள் இருந்தது. எல்லாத்தையும் இன்னைக்கு கட் பண்ணிட்டேன். இதெல்லாம் மாலை மாதிரி தொடுத்து கோவில் கொடுத்து அனுப்பிச்சிடலான்ட்டு.